இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 14 வசனம் 27. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அநேக காரியங்களுக்காக உங்கள் இருதயம் கலங்கி கொண்டிருக்கிறது, பயந்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்துல கர்த்தர் இன்றைக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் திருமணமான அந்த ஆரம்ப நாட்கள், சென்னையிலிருந்து இந்த பூதபாண்டிக்கு கடந்து வந்த அந்த நாட்கள் எல்லாம் என்னுடைய இருதயம் பயந்து கொண்டிருந்தது. எப்படி இந்த மினிஸ்ட்ரி செய்ய போகிறோம், எப்படி வாழ்க்கை நடத்த போகிறோம், என்ன செய்ய போகிறோம், ஒன்றுமே தெரியாமல் வருகிறோமே அப்படின்னு ரொம்ப பயத்தோடு, குழப்பத்தோடு, ஒரு கலக்கத்தோடு நான் கடந்து வந்தேன். ஆனால் ஆண்டவர் என்னை தைரியப்படுத்திய வார்த்தை, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்ற இந்த வார்த்தையை ஆண்டவர் என்னோடு பேசிக்கொண்டே இருந்தார். கரெக்டாக வீட்டுக்கு என்ட்ரி ஆன உடனே எங்களுடைய ரூம்ல இருந்து அந்த வேர்சஸ், பயப்படாதே, நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன் அப்படின்னு இந்த வசனத்தை பார்த்த உடனே எனக்குள்ளாக ஒரு தைரியம், ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். காரணம், என் ஆண்டவர் எனக்காக துணையாக நிற்கிறாரே, நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியத்தை ஆண்டவர் அந்த நாள் எனக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, அநேக நேரங்கள்ல நம்ம சோர்ந்து போன நாட்கள், நம்ம நெருக்கப்படுகிற நாட்கள், நம்முடைய இருதயம் கலங்கி கொண்டிருந்த நாட்கள் எல்லாம் ஆண்டவர் எப்படியாக நம்மை தேற்றியிருக்கிறார். ஒருவேளை நம்ம டிராவல் பண்ணி கொண்டிருப்போம், அந்த இடத்திலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கென்று பேசின வார்த்தையாகவே இருக்கும். நம்மோடு ஆண்டவர் பாடல் மூலமாக பேசுவார், வசனத்தின் மூலமாக பேசுவார், தரிசனத்தின் மூலமாக பேசுவார். நம்ம கலங்கி இருக்கிற நேரம் எல்லாம் தேற்றுகிற, நம்மை ஆற்றுகிற தகப்பனாக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். உங்க வாழ்க்கையிலும் நிச்சயமா அவர் தேற்றுகிற தகப்பன், ஆற்றுகிற தகப்பன். உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், கர்த்தர் கூட இருக்கிறார். கர்த்தர் நடத்துவார். சரியான பாதையில உங்களை ஆச்சரியமாக நடத்துகிற தகப்பனா இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்தை குறித்து கலங்கி கொண்டு பயந்து இருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் ஒரு விடுதலையை தருவீராக. சமாதானத்தை தருகிறவர், உலகம் தரக்கூடாத சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொல்லியிருக்கிறீரே, என்னுடைய சமாதானத்தை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கங்களை கர்த்தர் மாற்றுவீராக, அற்புதங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார்.
கவலைப்படாதிருங்க, கலங்காதிருங்க, பயப்படாம இருங்க. ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். உங்களுக்காக உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.